வணக்கம். இதழ் டிஎன்டிஆர் நேயர்கள் அனைவருக்கும் காதலர் தின நன்னாள் வாழ்த்துக்கள். ஆறறிவு மனிதர்கள் மட்டுமல்ல, ஐந்தறிவு ஜீவன்களும் கூட காதலை அன்பாலும் முத்தத்தாலும் அணைப்பாலும் கண்ணீராலும் தட்டி கொடுப்பாலும் வெளிப்படுத்தி களிப்புறுகின்றன. காதல்தான் வாழ்வின் காத்திரமான உணர்வு. அந்த வகையிலே இன்றைய காதலர் தின சிறப்பு நாளிலே நான் உங்களுக்காக ஒரு சிறு கவிதை தரலாம் என்று வந்திருக்கின்றேன். காதல் செய்யின். விழிகள் சங்கமிக்க, மொழிகள் மௌனிக்க, உள்ள கதவை திறந்து உணர்வுக்குள் நுழைந்து உயிரினில் கலந்திடும் காதல். விழிகள் சங்கமிக்க, மொழிகள் மௌனிக்க, உள்ள கதவை திறந்து உணர்வுக்குள் நுழைந்து உயிரினில் கலந்திடும் காதல். இதயம் இதமாகி இன்பம் பெருகி இரவுகள் நீண்டு இரகசியம் நிறைந்து என் நினைவுகள் இனித்திடும் காதல் செய்யின். இதயம் இதமாகி இன்பம் பெருகி இரவுகள் நீண்டு இரகசியம் நிறைந்து என் நினைவுகள் இனித்திடும் காதல் செய்யின். உன்னையே நீ மறந்து உன்னோடு நீ பேசி உனக்குள்ளேயே புன்னகைத்து உயரப் பறப்பாய் கற்பனையில் காதல் செய்யின். உன்னையே நீ மறந்து உன்னோடு நீ பேசி உனக்குள்ளேயே புன்னகைத்து உயரப் பறப்பாய் கற்பனையில் காதல் செய்யின். கண்ணாடி முன்னே ஒப்பனையில் காலம் அறியாது கழித்து கால் விரலால் கோலமிட்டு கன்னம் சிவந்து நிற்பாய் காதல் செய்யின். கண்ணாடி முன்னே ஒப்பனையில் காலம் அறியாது கழித்து கால் விரலால் கோலமிட்டு கன்னம் சிவந்து நிற்பாய் காதல் செய்யின். புத்தகத்துள் முகம் புதைத்து புரியாமல் தாழ் புரட்டி புத்துலகில் நீ மிதந்து புதிய அனுபவம் காண்பாய் காதல் செய்யின். புத்தகத்துள் முகம் புதைத்து புரியாமல் தாழ் புரட்டி புத்துலகில் நீ மிதந்து புதிய அனுபவம் காண்பாய் காதல் செய்யின். கவிநயத்தில் நீ மூழ்கி பாவடித்து பாட்டிசைத்து அழகுணர்ச்சி அதிகரிக்க அழகோவியம் நீயாவாய் காதல் செய்யின். கவிநயத்தில் நீ மூழ்கி பாவடித்து பாட்டிசைத்து அழகுணர்ச்சி அதிகரிக்க அழகோவியம் நீயாவாய் காதல் செய்யின். இன்னல்கள் இசைவாகி இன்பங்கள் உனதாகி இனமதம் மறந்து இதயங்கள் இணைந்திடும் காதல் செய்யின். இன்னல்கள் இசைவாகி இன்பங்கள் உனதாகி இனமதம் மறந்து இதயங்கள் இணைந்திடும் காதல் செய்யின். புதிய பந்தம் புனிதமாகி பழைய சொந்தம் கணிசமாகி காதோடு கதை சொல்வாய் காதல் செய்யின். புதிய பந்தம் புனிதமாகி பழைய சொந்தம் கணிசமாகி தோளோடொருத்தி தோழியாகி அவள் காதோடு கதை சொல்வாய் காதல் செய்யின்.
இலக்கியம் இயம்பும் இயற்கை காதலும் உலகியல் உணர்த்தும் உயிர் உயிரியல் காதலும் தேடி அறிவாய் காதல் செய்யின். இலக்கியம் இயம்பும் இயற்கை காதலும் உலகியல் உணர்த்தும் உயிரியல் காதலும் தேடி அறிவாய் காதல் செய்யின். மாயங்கள் தோன்றி சாயங்கள் பொய்யாகி வேடங்கள் அரங்கேறி வேண்டியதை செய்ய துணிவாய் காதல் செய்யின். மாயங்கள் தோன்றி சாயங்கள் பொய்யாகி வேடங்கள் அரங்கேறி வேண்டியதை செய்ய துணிவாய் காதல் செய்யின். வாழ்க்கை துணையும் வாஞ்சி கொள்ளும் வாழும் வாழ்வும் வளமாகும் எல்லா உயிரும் ஏற்றமுறும் காதல் செய்யின். வாழ்க்கை துணையும் வாஞ்சி கொள்ளும் வாழும் வாழ்வும் வளமாகும் எல்லா உயிரும் ஏற்றமுறும் காதல் செய்யின். மண்ணுயிர் சிறந்து மகிழ்வால் மலர்ந்து மனிதம் வளர்ந்து மாநிலம் உயர்ந்திடும் காதல் செய்யின். மண்ணுயிர் சிறந்து மகிழ்வால் வளர்ந்து மனிதம் வளர்ந்து மாநிலம் உயர்ந்திடும் காதல் செய்யின். நன்றி, வணக்கம்.